வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இதுவரை ஜோதிட நிலைய அனைத்து குருமார்களையும் வணங்கி, ஐயா ராஜநிலை ராயசேர் ஐயாவையும் வணங்கி, இந்த ராஜநிலை சம்பந்தப்பட்ட ஃபோன் நம்பர், வண்டி நம்பரை பற்றி சில விஷயங்கள் உங்கள்கிட்ட என்னோட வீடியோவில் பேசிகிட்டு இருக்கேன். இந்த வீடியோவில் நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உபயோகமான தகவலாக தான் இருக்கும். அதேமாதிரி இந்த டிவைன் ஜோதிடம், இந்த ஆன்மீக ஜோதிடம், ஆன்மீக சம்மந்தப்பட்ட நியூமராலஜி, எண்கணிதம், வாஸ்து, கோயில் சம்மந்தப்பட்டது, எந்த கோயிலுக்கு எந்த டைமிங்கில், அதாவது ராஜநிலை நேரப்படி நீங்கள் போனால் எந்த டைமிங்கில் போனால் அந்த கோயில் ஜெயிக்கலாம் அப்படின்லாம் கணக்கு இருக்குது. யார் யாருடைய நட்சத்திரத்துக்கு, அதாவது இப்போ ஒருத்தருக்கு வந்து ரோகிணின்னு வச்சுங்க, அடுத்த நட்சத்திரம் வந்து மிருகசீரிஷம், இல்லை ஒருத்தருக்கு அஸ்வினி வச்சுங்க, அடுத்த நட்சத்திரம் பரணி, அவங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரம் சம்பத்து தாரை. இதே மாதிரி இந்த சம்பத்து தாரை வர்றப்ப ஒரு கோயிலுக்கு போய் ஒரு விஷயத்தை செஞ்சால் அவங்களுக்கு ஒரு சம்பத்து கிடைக்குது. பணமே வரல சார், இந்த சம்பத்து தாரை நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் கோயிலில் சாமி கும்பிட்டு வந்தால் நல்லது. அதே மாதிரி அவங்கவுங்க லக்கணத்துக்கு லக்கண புள்ளி எதில் நிற்கிதோ அந்தந்த ஜாதகத்துக்கு படி நம்ம போய் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தால் ரெண்டாவது தாரை வர்ற நட்சத்திரத்துக்கு ஒருத்தர் லக்கண புள்ளி உதாரணமாக உத்திராடத்தில் நிற்கிதுன்னு வச்சுங்க, திருவோண நட்சத்திரம் வர அன்னைக்கு போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வரணும். சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா இந்த சம்பத்து தான், அந்த சம்பத்து தாரை இயக்கக்கூடிய நம்பர்கள் வந்து நம்ம ராஜநிலையில இருக்கு. யார் யாருக்கெல்லாம் வருமானம், செல்வாக்கு, பணம் உயரும் அப்படின்னு சொல்ற நம்பர்லாம் நம்ம ராஜநிலையில இருக்கு. அந்த வருமானம் வரக்கூடிய நம்பர்கள் 92ன்னு யாருக்கிட்டலாம் இருக்கோ அவங்கெல்லாம் சிறப்பான நம்பர். யாருக்கிட்டலாம் 92ஆம் நம்பர் வாகனத்தில், ஃபோன் நம்பர்ல இதெல்லாம் வச்சிருக்கீங்களோ அவங்க நல்ல சிறப்பான நம்பர். பணம் எந்த நேரமும் வந்து கொண்டே இருக்கும், பண வருமானம் வந்து கொண்டே இருக்கும். அது மாதிரி யாருடைய நம்பர்லாம் 79ன்னு இருக்கோ அந்த அவங்களுக்கு பண வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். யாருடைய நம்பர்லாம் 32ன்னு இருக்கோ அவங்களுக்கு இழந்த பொருள், இழந்த செல்வம் எல்லாத்தையும் மீட்டுக்குவாங்கிற. ஆமாம், இப்போ ஒருத்தருக்கு திருமணம் ஆகலை அப்படின்னு சொன்னோம்னா அவங்களுக்கு ஒரு நம்பர் வாங்கி தரோம். 10 வருட காலங்கள் திருமணம் ஆகலை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு நம்பர் வாங்கி கொடுத்ததையும் திருமணத்துக்கு உண்டான நம்பர்கள்னு ராஜநிலையில இருக்கு. அதே மாதிரி ஒருத்தர் குழந்தை இல்லை, 10 வருடமா குழந்தை இல்லை சார் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நம்பர் வாங்கி கொடுத்தா குழந்தை பிறக்குது, குழந்தை கன்சீவ் ஆகுது, குழந்தை பிறக்குது. நீண்ட நாளாக ஒரு 5-6 வருஷமா குழந்தை இல்லை, 10 வருஷமா குழந்தை இல்லை, ராஜநிலையை நம்பர் மாற்றம் பண்ணி கொடுத்தா குழந்தை கிடைச்சிருக்கு. இதான் சத்தியமான உண்மை சார். அடுத்த ஒரு வீடியோக்கள்லாம் யார் யார் குழந்தை பிறந்திருக்காங்க, யார் யார் வந்து கடன் அடைச்சிருக்காங்க, யார் யாருக்கு திருமணம் நடக்காம நம்பர் மாற்றி கொடுத்து திருமணம் ஆனிச்சுங்கிற வீடியோலாம் டைரெக்டாக போய் அவங்கவுங்க ஊர்லேயே பதிவு, யார் யாரெல்லாம் மாட்டினாங்களோ அவங்கவுங்க ஊர்லேருந்தே வீடியோ எடுத்து போடுவாங்க. நம்ம குழுவில் சேர்ந்தவங்க போய் அதுக்கு உண்டான பதிவு செய்வாங்கங்கிற. ஏன் இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்கிறாங்கன்னா இது ரியல் ஃபேக்ட். உங்களுக்கு ஒன்றும் ஒளிமறைவு, மாயம், மந்திரம், பில்லி சூனியம், ஏமாத்துறது, பரிகாரம் எதுவுமே இதில் சொல்லலைங்கிற. இந்த விஷயத்தை செஞ்சால் இந்த நம்பர் வந்தால் இது கிடைக்கிது உங்கள்கிட்ட. ரியலாக நடந்தது, எல்லா கஸ்டமரும் நல்லா இருக்காங்கங்கிற.
சில பேர் சொல்லுவாங்க, சார் நீங்கள் ராஜநிலை நம்பர் மாற்றி கொடுத்ததுலேருந்து எனக்கு ஒரு பெரிய மாற்றம் இல்லை, ஆனால் ப்ளஸ் பெரிய பிரச்சனையிலேருந்து ஏதோ ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கு. அதான் அந்த ராஜநிலையோட வெற்றிங்கிற. பெரிய மாற்றம் இல்லாட்டியும் பெரிய பிரச்சனையாக நீ தடுமாறிட்டு இருந்தோம்னா உன்னை சமாளிக்க வச்சிருக்கிறதுல அதுவே இந்த ராஜநிலையோட வெற்றிங்கிற. ஏன் இந்த ராஜநிலை நம்பர்களை பற்றி இவ்வளோ விஷயம் சொல்கிறோம்னா, ராஜநிலையில் அவ்வளோ கண்டென்ட் இருக்குது, அவ்வளோ விஷயம் இருக்குங்கிற. இப்போ ஒருத்தர் ராஜநிலை நம்பரில் வந்து ஒருத்தவங்களுக்கு ஒரு கல்லா பெட்டி, அதாவது ஒரு கல்லா பெட்டி உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க. அதாவது உங்களுக்கு ஆஃபீஸோ, அதாவது ஒரு நிர்வாகமோ, இல்லை கடையோ, இல்லை வீட்டில் பீரோவில் ஒரு மர பீரோலோ இல்லை இரும்பு பீரோலோ இருக்குது அப்படின்னா அதில் ஒரு மர கல்லாப்பெட்டி செஞ்சு நல்ல, அதாவது பண வரவு கல்லாப்பெட்டி, நல்ல அளவுள்ள கல்லாப்பெட்டி செஞ்சு எங்கள் டிவைன் ஜோதிடம் மூலமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த கல்லாப்பெட்டி உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், அந்த வீட்டுக்கு உங்கள் கொரியர் மூலயமா அனுப்பி வைக்கிறோம். அந்த கல்லாப்பெட்டி உங்கள்கிட்ட இருந்தால் அந்த கல்லாப்பெட்டியில் நீங்கள் பணம் வச்சிங்கன்னா அந்த பணம் உங்கள்கிட்ட இருந்து கொண்டே இருக்கும். நல்ல அளவுள்ள கல்லாப்பெட்டி. அது மாதிரி ஒருத்தருடைய ஆஃபீஸில் ஆஃபீஸ் டேபிள், ஒருத்தவங்க வந்தாவே அவங்கள பார்த்தாவே ஆஃபீஸில் ஒரு ரிசீவிங் தன்மை நல்லா இருக்கும், பார்த்தா கையெடுத்து கும்பிடணும்னு சொன்னால் அந்த டேபிள், அவர் உட்கார்ந்துருக்க சீட்டு, சேரோடைய அளவு, கல்லா, அதாவது சேரோடைய டேபிளோடைய அளவு, ஒருத்தருடைய டேபிளோடைய அளவும் ராஜநிலை அளவுப்படி நல்லா இருந்தால் அவங்க ஜெயிக்கிறாங்க. அது மாதிரி ஒருத்தர் சேர் உட்கார்ந்துருக்க சேர், அது மாதிரி கிங்ஸ் சேர்னு சொல்லுவாங்க, ராஜா உட்காந்துருக்காங்கல்ல அந்த மாதிரி அந்த சேரோட அளவு நல்லா இருந்தா, நீளம் அகலம் உட்கார்ற உயரம், அந்த மாதிரி டேபிளோட உயரம் நீளம் அகலம் நல்லா இருந்தால் அவங்க ஜெயிக்கிறாங்க. இல்லை உங்களுக்கு வேணும்னா உங்க விருப்பம் உள்ள இடத்துல உங்க ஆசாரிக்கு உண்டான அளவை சொல்லிட்டோம்னா அவங்களே உங்களுக்கு வேணுங்கிற இடத்துல உங்க ஆஃபீஸுக்கு உண்டான அளவை செஞ்சுக்கலாங்கிற. கல்லாப்பெட்டி மட்டும் சின்னதா, அதாவது 2 சைஸ் இருக்கு கல்லாப்பெட்டி. அந்த கல்லாப்பெட்டியில பெரிய சைஸ் ஒன்று, சின்ன சைஸ் ஒன்று. அதாவது உங்க பீரோல்ல இரும்பு பீரோல்ல, இந்த இரும்பு பீரோல பணம் வைக்கிறதுக்கு பதிலாக மர பீரோல்ல மரப்பெட்டியில வச்சு எடுக்கிற மாதிரி. இதெல்லாம் நீங்க வச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வரது என்னைக்குமே குறையாது. கடன் பிரச்சனைங்கிறது தீரும். அந்த பெட்டியிலேருந்து நீங்க பணம் வச்சு எடுக்க எடுக்க உங்களுக்கு பணம் வந்து தீர்க்க வந்து கொண்டே இருக்கும். இந்த ராஜநிலை அளவுப்படி கல்லாப்பெட்டி ரகசியம்னு ஒன்று இருக்கு. கல்லாப்பெட்டியோட அளவு முறை சூட்சமங்கள்னு ஒன்று இருக்கு. இந்த அளவுகளை வச்சு அந்த கல்லாப்பெட்டி செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். இதை நீங்க செஞ்சீங்கன்னா மிக மிக மாற்றம் உண்டாகும். கல்லாப்பெட்டிங்கிறது சார் அந்த காலத்துல பாருங்க, வணிகம் நடத்தவங்க எல்லாமே ஒரு பெட்டி தான் வச்சிருப்பாங்க பணத்தை திறந்து. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு டேபிள்ல டிராவா மாறுனுச்சு. கிட்டத்தட்ட 40 வருடங்களுக்கு முன்னால, 30 வருடங்களுக்கு முன்னாங்க எல்லார் இடத்துலையும் வந்து கல்லாப்பெட்டி மேலே ஒரு பாருங்க ஒரு டேபிள் இருக்கும், அது மேலே பெட்டி மாதிரி இருக்குங்கிறேன். நகை வியாபாரம் பண்றவங்க, வைர வியாபாரம் பண்றாங்க, ஆசாரி, பத்தரு, அதாவது எந்த ஒர்க்கு பண்ணவங்க இருக்காங்க இருந்தாலும் ஒரு ஜவுளி கடை வச்சிருந்தாலும் அவங்க மேலே கல்லாப்பெட்டி மரப்பெட்டி இருக்கும். ஏன்னா இந்த கல்லாப்பெட்டியோட ரகசியம் அவ்வளோ இருக்குங்கிறேன். குருன்னா பணம் சார், மரம்னாலும் பணம். அதுதான் மரத்துல செஞ்சு வைங்கன்னு சொல்லியிருக்காங்க.
சுக்கிரன்னா ஆடை அலங்காரம், சுக்கிரன்னா உங்களுக்கு பணம், செல்வம், செழிப்பு எல்லாம் உண்டு பண்ணும். பட் குருங்கிறது மரம். ஒரு வீட்டில் மரம் நல்லா இருந்தால் நல்லா இருக்கும் சார். ஸோ அதனால ராஜநிலை அளவு படி உங்களுக்கு கல்லாப்பட்டி, அதே மாதிரி டேபிள், அது மாதிரி சேர், நீங்கள் உட்கார்ற இடத்துல உங்களை கண்டா ஒரு பொசிஷனில் இருக்கணும், நீங்கள் ஒரு நல்ல இடத்துல இருக்கணும், அந்த சேர் முக்கியமான விஷயம் செய்யும் சார். அது மாதிரி உங்கள் டேபிள் வந்து நல்ல விஷயத்த செய்யும். நல்ல அளவில் இருந்துச்சுன்னா உங்களை கண்டா நல்ல மரியாதை கொடுப்பாங்க, ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க, உங்களை பார்க்க வர்றவங்க கரெக்டான ஆளுங்கள் வருவாங்க. அது மாதிரி உங்களுடைய ஆஃபீஸோட அளவு ராஜநிலை அளவுப்படி நீள அகல அளவுகள் படி ஆஃபீஸை தடுத்து வச்சுக்கிட்டா, உங்களுடைய ஆஃபீஸ் அளவு நீள அகல அளவுப்படி உங்கள் ஆஃபீஸை, அதாவது இப்போ ஒரு ஆஃபீஸுக்கு போகிறோம், அகலம் கூடுதல் குறைச்சலாக இருக்குது, அவரு உட்கார்ற இடம் கரெக்டாக பிளைவுட் வச்சு கரெக்டாக ராஜநிலை அளவுப்படி வச்சுக்கிட்டா, அது மாதிரி டேபிள் ஒரு ஆஃபீஸ் டேபிளில் கல்லாப்பட்டி போட்டுக்கிட்டா, அது மாதிரி இந்த டேபிள் வச்சுக்கிட்டாலும் சரி சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஏதாவது கல்லாப்பட்டி வேணும், இல்லை உங்களுடைய ஆஃபீஸ் சம்மந்தமான ஏதாவது வந்து ராஜநிலை அளவுகள் உங்களுக்கு வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் வந்து இந்த ராஜநிலையில் வந்து எல்லாத்துக்கும் தீர்வு உண்டு சார், எல்லாத்துக்கும் தீர்வு உண்டு. அடுத்தபடியான வரும் வீடியோவில் ராஜநிலையை பற்றி வீடு, வாஸ்து அதை பற்றிலாம் பேச போகிறோம். வரும் வீடியோக்களில் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதில் வர்ற சேனல்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல கருத்தாக தான் இருக்கும். மிக்க மகிழ்ச்சி சார், மிக்க நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.